ஒவ்வோர் உணர்வையும் வண்ணங்களாலும் தூரிகைகளாலும் எடுத்துச் சொல்லும் மாபெரும் கலையே ஓவியக் கலை. அதற்கு சான்றாக வார்த்தைகளுக்கு அப்பாற்பட்ட தலை சிறந்த படைப்புகளை உருவாக்கி கலை அழகு, விடாமுயற்சி, படைப்பாற்றல் என இன்றளவும் மிகச்சிறந்த ஓவியங்களை உருவாக்கி வருகிறார் நாட்டின் புகழ்பெற்ற ஓவிய கலைஞரான 68 வயதான முனைவர் எஸ். சந்திரன். இக்கலைக்கான தமது பல ஆண்டுகால அர்ப்பணிப்பையும் அனுபவங்களையும் அவர் பகிர்ந்து கொண்டார்.
வந்து அல்பான்சோ ஓவியக் கல்லூரி.
கலை என்பது வெறும் வண்ணங்கள் மற்றும் வடிவங்களை பற்றியது மட்டுமல்ல, மாறாக ஓர் ஓவியத்தின் ஒவ்வொரு நுணுக்கமும் மிக துல்லியமாக பார்க்கப்பட்டு ஓர் ஓவியரால் அது உருவாக்கப்படுவதாக வர்ணித்த முனைவர் எஸ்.
வந்து நல்ல ஒரு பெரிய பயணம் பயணம். ஆனால் 1960 ஒன்றில் வந்து சொல்கிற அந்த இதயத்தை வந்து ஓவிய
சந்திரன், வார்த்தைகளற்று நிற்கும் உணர்வுகளை பேசக்கூடிய கலையே ஓவியம் என்று கூறுகிறார்.
ஆமாம், ஞாபகம் அது வந்து சித்தார் வாசிக்கிற ஒரு பொண்ணோட ஆர்ட்ங்கிறது வந்து இம்ப்ரெஷன் சொல்லுவாங்க. அதாவது உணர்வுகளை சொல்கிறது தான் ஓவியம்.
ஓவியம்.
ஆமாம், அதுக்கு வந்து மொழி கிடையாது, உணர்வு தான் அந்த மொழி.
ஆமா,
உணர்வு என்பது மொழி.
எண்ணத்தின் வெளிப்பாடு அது.
ஆமாம்மா, அந்த எண்ணத்தின் வெளிப்பாடை நீங்கள் வந்து உங்களுக்கு சொல்ல தெரியணும். பல விஷயங்கள் வந்து இயற்கை வந்து மறைமுகமாக தன்னோட அதிர்வுகளை வெளிப்படுத்திக்கிட்டே இருக்குது.
அதை வந்து ஒரு கலைஞன் தான் ரசித்து.
அதை மனித கலைஞன் தான் ரசிக்கிறான், ரொம்ப நுட்பமாக அதை பார்க்குறாங்க. வந்து உலகத்தை பாருங்கள், நிசப்தம் என்பது மிக குறைந்த ஒளியே நிசப்தம். அதாவது இருள் என்பது மிக குறைந்த வெளிச்சமே இருள். அப்போ இது வந்து இருள்னு ஒன்று கிடையாது, மிக குறைந்த வெளிச்சம் தான் இருள். வரைக்கும் வந்து அதோட படைப்புகள் மிக பிரம்மாண்டமாக
இன்றைய அதிநவீன காலத்தில் திரும்பும் திசையெங்கும் AI எனப்படும் செயற்கை நுண்ணறிவின் தாக்கம் நிரம்பியுள்ளது. ஓவிய கலையையும் அந்த தொழில்நுட்பம் விட்டு வைக்காவிட்டாலும் உண்மையான கலைக்கு மனித தொடுதல் அவசியம் என்பதோடு திறமை, பொறுமை மற்றும் ஆன்மா கலந்த எந்த கலையையும் நவீனமும் தொழில்நுட்பமும் மாற்ற இயலாது என்று அவர் தீர்க்கமாக கூறினார்.
அதாவது எல்லா இனத்தவர்களுக்கும் அவங்கவுங்களுக்கு தனியான ஒரு ஆடை இருக்குது, அடையாளங்கள் இருக்குது. அது ஆடை அடையாளங்கள் வந்து ரொம்ப வித்தியாசமானது. அதோட ஆமாம், அதோட மதிப்பு பார்த்தீங்கன்னாக்க அதுவும் ஒரு ஓவிய சம்மந்தப்பட்ட நுட்பம் தானேங்க அது. அப்போ என்ன ஆகுதுனாக்க இதெல்லாம் வரும்போது தான் இந்த மேனுவல் அப்படிங்கிற இப்போ ரோல்ஸ் ராய்ஸ் போடுறாங்க, இது வந்து ஹேண்ட்மேட் அப்படின்னு போடுறாங்க. ஸோ அவங்களுக்கு ஏஐ தெரியாமல் இல்லை. ஸோ சில படைப்புகள் இந்த மாதிரி ஓவிய படைப்புகளுக்கு இப்போ ரொம்ப மரியாதை வந்துருச்சு நான் நினைக்கிறேன். உலகம் முழுவதும் ஓவியக் கல்லூரி இருக்குது, அதில் போய் படிக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக அது முறையான பயிற்சி பெறும்போது தான் அதோட நீங்கள் அதிலிருந்து பலன் அடைவீங்க. அது எல்லாரும் பயன்படுத்தி பொருளாதார ரீதியாக நீங்கள் வெற்றி அடைய முடியாதுங்க, கண்டிப்பாக முடியாது. ஒரு தொடர்ச்சி
இந்நிலையில் எந்த துறையாக இருந்தாலும் அதில் கால் பதித்த உடனேயே அங்கீகாரம் கிடைத்துவிடாது.
மிக மலிவான விலையிலிருந்து மிக உயர்ந்த விலை
விடாமுயற்சி என்பது படைப்பாற்றலின் வலிமை என்று கூறிய சந்திரன், உளமாற உருவாக்கப்படும் ஒவ்வொரு படைப்பும் அதன் இடத்தையும் அங்கீகாரத்தையும் ஒரு நாள் அடைந்தே தீரும் என்றும் நம்பிக்கை தெரிவித்தார்.
அதாவது டிசைன்ஸ் வந்து ரொம்ப யூனிக். நீங்கள் வந்து பின்னோக்கி பயணம் செல்லும்போது இப்போ வந்து திரைப்படங்கள் 4 hour 200 டிஃப்ரெண்டாக
Bernama Seithigal தயாரிப்பில் ஒளியேறிக் கொண்டிருக்கும் பார்வை கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் சந்திரன் பிரமுகராக கலந்து கொண்டு பேசினார்.
ஸோ அது ரொம்ப அது சில வந்து அந்த பின்னால் வந்து அந்த ஸ்டிக் அந்த.